Welcome to Sora Music World. The Bluetooth device is ready to pair.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தில் வைத்தடி போற்றுகின்றேன். அல்லல்வோம் அல்வினைவோம் அன்னை வீட்டில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரம்போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் மேவும் கணபதியினை கைதொழுதற்கால். ஆன்மீக மெய் அன்பர்களே, என்று மறை பொருள் திருமூலர் நமக்கு அருளிய திருமந்திரத்திலிருந்து மறை பொருள் என்ற பொருளில் இன்று காண திருவருள் கூட்டியிருக்கிறது. ஆகையால் திருமூலர் அருளிய மறைபொருள் என்ற பொருளினை இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். திருமூலர் தான் பெற்ற இன்பத்தைப் போல் இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என்ற சீரிய எண்ணத்தோடு விவரிக்கின்ற திருமந்திர பாடல் ஒன்றினை விளக்கத்தோடு கண்டு மகிழுங்கள். அப்பாடல்: யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுத்தானே என்றது பாடல். திருமூலர் பெற்ற இன்பத்தைப் போல இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இன்பத்தை பெற்று மகிழ வேண்டும். நாம் இன்பத்தை எவ்வாறு பெற்று மகிழ்வது? அதற்கு உண்மை பொருள் தெரிந்தால் அன்றோ நாம் மகிழ்ந்திருக்க முடியும். இந்த உலகத்தை சுமந்து நிற்பது யார் என்றால் அதுதான் மறைப்பொருள். மறைப்பொருள் எதை சுமந்து நிற்கின்றது? அது வானை சுமந்து நிற்கிறது. நம்மிடம் வான் இருக்கின்றதா? இருக்கின்றது. அது எப்படி எனில், அண்டத்தில் உள்ளது எல்லாம் பிண்டத்தில் உயிர்களிடத்தில் இருக்கின்றது. மறைப்பொருள் யாது எனில், நம்முடைய உடல் இரத்தத்தாலும் மாமிசத்தாலும் ஆனது. இந்த உடலைத்தான் ஊன் என்கிறோம். நம்முடைய உடலை பற்றி நின்று உணர்வு ஒரு மந்திரமாக இருப்பதுதான் மறைப்பொருள். நம்முடைய ஊனில் பற்றி நின்ற மறைப்பொருள் ஆகிய உணர்வை நம்முடைய புருவ மத்தியில் நிலைநிறுத்தி தொடர்ந்து நினைத்துக் கொண்டிருந்தால் நம்மிடம் கொஞ்சம் கொஞ்சமாக இறைவன் பற்றி கொள்வான். நாம் எப்போது முழுமையாக பற்றுகின்றோமோ அப்போது கலையாகிய இறைவன் வெளிப்படுவான். அவனை நாம் முழுமையாக தெரிந்து உணர்ந்து அனுபவித்து மகிழலாம் என்கிறார் திருமூலர். ஓம் என்ற பிரணவ மந்திரம் எப்படி உருவாகியது என்பதை நாம் உற்று நோக்கினால் மறை பொருள் நமக்கு எளிதில் புரிந்துவிடும். குரு தரிசனம். கருடனுடைய உருவத்தை நாம் கருதுகின்ற போதே நம்முடைய உடலில் பரவிய பாம்பின் விஷம் உடனே தீர்ந்துவிடும். மேலும் பாம்பின் விஷத்தை பற்றி நாம் பயம் கொள்ள வேண்டியதில்லை. பாம்பின் விஷத்தை முறியடிக்கக்கூடிய அற்புத ஆற்றல் கருடனுக்கு உண்டு. கவியரசர் கண்ணதாசன் பாடிய சினிமா பாடல் ஒன்றினை கேட்டு நாம் தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். அப்பாடல்: பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே என்று கருடன் சொன்னது. அதில் அர்த்தம் உள்ளது. பாம்பு சிவன் கழுத்தில் இருக்கின்ற ஆணவத்தில் கருடனை பார்த்து சௌக்கியமா என்று நலம் விசாரிக்கின்றது. தனக்கு பகைவன் கருடன் என்பதை மறந்துவிட்டது போலும் பாம்பை கருடன் பார்த்துவிட்டால் பாம்பை கருடன் துவம்சம் செய்துவிடும். கருடனின் பார்வை மிகவும் துல்லியமானதாக இருக்கும். வானத்தில் பல கிலோமீட்டர் உயரத்தில் கருடன் பறந்து கொண்டிருந்தாலும் தன்னுடைய கூர்மையான பார்வையை பூமியில் செலுத்திக் கொண்டுதான் இருக்கும். வானத்தில் பறக்கின்ற பறவைகள் எல்லாம் தன்னுடைய இலக்கை நோக்கி எந்த திசையில் போக வேண்டுமோ அந்த திசையில் பயணிக்கும். ஆனால் கருடன் ஒரு திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தாலும் சட்டென்று தன்னுடைய இரண்டு இறக்கைகள் விரித்த திசையிலும் பயணிக்கக்கூடிய அற்புத ஆற்றல் நிறைந்ததாகும். குருவின் உருவத்தை பற்றி நாம் குறித்த மாத்திரத்திலே நம்முடைய உயிரில் கலந்திருக்கின்ற திரிமலம் என்று சொல்லக்கூடிய ஆணவம், மாயை, கன்மம் ஆகிய மூன்றும் தீர்ந்து நாம் சிவம் ஆகலாம் என்கிறார் திருமூலர். திருமந்திர பாடல் ஒன்றினில் அந்த பாடலை விளக்கத்தோடு கண்டு நாமும் சிவனாவதற்கு முயற்சி செய்வோமாக. அப்பாடல்: கருடன் உருவம் கருதும் அளவில் பருவிடம் தீர்ந்து பயன் கெடு மாப்போல். குருவின் உருவம் குறிக்க அப்பொழுதே திரிமலம் தீர்ந்து சிவன் அவன் ஆமே. கருடனுடைய உருவத்தை நம்முடைய உள்ளத்தில் தியானிக்கின்ற போதே, கருதுகின்ற போதே பாம்பின் விஷம் நம்முடைய உடம்பை விட்டு விலகிவிடும். பாம்பின் விஷத்தை பற்றி நாம் பயம் கொள்ள வேண்டியதில்லை. நாம் குருவின் உருவத்தை குறித்து தியானிக்கின்ற போதே நம்முடைய ஜீவாத்மாவில் கலந்திருக்கின்ற திரிமலம் என்கின்ற ஆணவம், மாயை, கண்மம் அனைத்தும் தீர்ந்துவிடும், நீங்கிவிடும். அது தீர்ந்துவிட்டால் நாம் சிவனோடு சேர்ந்து விடலாம். சிவன் திரிமலம் அற்றவராக இருக்கின்றார். நாமும் திரிமலம் அற்றவராக மாறும்போது நாமும் சிவன் ஆகலாம் என்கிறார் திருமூலர். குருவின் உருவம் எது என்பதை நாம் தெரிந்தால் அல்லவோ குருவின் உருவத்தை நாம் தியானிக்க முடியும். குருவானவன் இறைவன் எங்கிருக்கின்றான், அவனுடைய உருவம் என்ன, அவனை எப்படி வழிபட வேண்டும் என்ற கேள்விக்கெல்லாம் குருவானவர் தம் சீடனுடன் விளக்கமாக புரிய வைத்து மெய்ப்பொருளை சுட்டி காட்டினால் மட்டுமே குரு உருவை சீடனால் தியானிக்க முடியும். இறைவன் நம்முடைய புருவ மத்தியில் இருக்கிறான். அவனுடைய உருவம் சோதி சொரூபம். அவனை புருவ மத்தியில் வைத்து தியானிக்க வேண்டும். அப்படி நாம் தியானித்துக் கொண்டிருந்தால் திரிமலம் தீர்ந்துவிடும். திரிமலம் தீர்ந்துவிட்டால் நாம் சிவம் ஆகலாம். கருடன் உருவம் கருதுகின்ற போது பாம்பின் விஷத்தன்மையும் பயமும் நம்மை விட்டு நீங்கி விடுவதைப் போல் குருவின் உருவம் குறித்து கருதுகின்ற போதே நம்முடைய திரிமலம் தீர்ந்து நாம் சிவன் ஆகலாம் என்பது மேற்கண்ட பாடலின் பொருளாகும். நந்தி எம்பெருமான் குருவாக வந்து திருமூலருக்கு குரு உபதேசம் செய்ததை மிக அழகாகவும் தெளிவாகவும் குறிப்பிடுகின்றார் திருமூலர். திருமந்திர பாடல் ஒன்றினில் அந்த பாடலை விளக்கத்தோடு கண்டு நாமும் குரு உபதேசத்தை பெறுவதற்கு முயற்சி செய்வோமாக. காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கோணாத போகமும் கூடாத கூட்டமும் நாணாத நாணமும் நாதாந்த போகமும் காணாய் என வந்து காட்டினான் நந்தி. நம்முடைய பார்வை உலகியலோடு தொடர்பு கொண்டிருப்பதால் இறைவனுடைய திருவடியை நாம் தெரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றோம். நம்முடைய பார்வையை உலகியலை விட்டு அகமுகமாக திருப்பினால் இறைவனுடைய திருவடியை கண்டு பேரின்பத்தை உணரலாம். நம்முடைய பார்வை அகமுகமாக திரும்புவதற்கு குருவின் அருள் பார்வை இருந்தால்தான் முடியும். திருமூலருக்கு நந்தியம் பெருமாள் குருவாக வந்து குரு உபதேசம் அருளியதால் தான் திருமூலருக்கு ஞானக்கண் உதயமாயிற்று. உலகியலை பார்த்து கொண்டிருந்த திருமூலரின் பார்வை அகமுகமாக சென்று காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கோணாத போகமும் கூடாத கூட்டமும் நாணாத நாணமும் நாதாந்த வேதத்தையும் கண்டார். இதை கண்டதற்கு காரணம் நந்தியம் பெருமானின் அருட்கண் பார்வையாகும். திருமூலருக்கு ஞானக்கண் உதயமானவுடன் அதுவரை பார்த்து கொண்டிருந்த பார்வைக்கும் குருவின் அருட்பார்வை கிடைத்தவுடன் பார்க்கும் பார்வைக்கும் நிறைய வேறுபாடு தெரிந்தது. அதனால்தான் திருமூலர் காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கேட்டு தன்னை தெளிவுபடுத்திக் கொண்டார். கோணாத போகத்தை அனுபவித்தார். கோணாத போகம் எது? அது குறை ஒன்றும் இல்லாத சிவபோகமாகும். கூடாத கூட்டம் எது? தேன் இருக்கும் பூவை வண்டு தானாக தேடி வருவதைப் போல் அருட்தன்மை வாய்க்கின்ற போது அருளாளர்கள் தானாக கூடுவார்கள். நாணாத நாணம் எது? பெண் தன்மையின் உள்ள நாம் ஆண் தன்மையில் உள்ள இறைவனை காண்கின்ற போது இயல்பாகவே வெட்கம் ஏற்படும். அந்த வெட்கத்தை தான்
Welcome to Sora Music World. The Bluetooth device is ready to pair.
அந்த வெட்கத்தை தான் நாணாத நாணம் என்கிறார் திருமூலர். இறைவனை காண்கின்ற போது அவனுடைய ஒளியாகிய நாதத்தை கேட்கின்ற போது அந்த ஒளி சிவானந்த போதமாக இருந்தது என்கிறார் திருமூலர். மேற்கண்ட இறை அனுபவத்தை பெறுவதற்கு குருவாக இருந்து வழிகாட்டியவர் நந்தியம் பெருமான் என்கிறார் திருமூலர். ஆன்மீக மெய் அன்பர்களே, இப்பொழுது திருமூலர் அருளிய திருமந்திரத்திலிருந்து இரு பகுதியை நாம் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் மற்ற மந்திரத்தின் பதிவை சொல்ல இருக்கின்றேன். ஆன்மீக மெய் அன்பர்களே, தெரிந்தோ தெரியாமலோ சிறிதவறு ஏதாவது இருப்பின் மன்னித்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இப்பதிவை பார்த்தவுடன் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் உருவாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனியே.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மல வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வைத்து வாழ்த்தி வணங்கிடுவோம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமிழ் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணையம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றன்று வருமோ அடியேன் என் கோவே. துன்று மலவன் மாயற்று வெளிக்கு வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் பிரகாச ராமலிங்க வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வள்ளல் மலரடி வாழ்கவே வாழ்கவே. கொல்லா விரதம் குவளையும் எல்லாம் ஓங்குக. ஓம் நமச்சிவாய வாழ்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம்.